விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் விருதுநகர் வடக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் A R R Srinivasan M L A தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S R Ramachandran, நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகள் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பேசிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு, தமிழனின் வல வரலாறு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் தோன்றியிருக்கிறது என்று நாம் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் திமுக அரசின் முதலமைச்சர் கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற ஆய்வின் மூலம் ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் தோன்றியிருக்கிறது என்று அமெரிக்காவின் புளோரிடா ஆய்வகம் தெரிவிக்கிறது. ஆனால் ஹிந்தி என்ற மொழி நம் தமிழை விழுங்க பார்க்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென ஒன்றிய அரசு பல்வேறு தாக்குதல்களை நடத்திய போதும் தமிழக முதல்வர் சட்டமன்றத்தில் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு ஒன்றிய அரசு மும்மொழிக் கொள்கைக்காக எத்தனை ஆயிரம் கோடிகளை வழங்கினாலும் தமிழகத்தில் அண்ணாவால் கொண்டுவரப்பட்ட இருமொழிக் கொள்கையே பின்பற்றப்படும் என கூறினார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மதுராந்தகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் மோடி பேசுகையில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பின்பு இளைஞர்களுக்கு வேலை வழங்கப்படும் என கூறியதாகவும், பீகார், உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடந்து வருவதாகவும், அங்குள்ள இளைஞர்களுக்கு முதலில் வேலை வழங்க வேண்டும், சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பீகார், உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழகத்தில் வேலைக்காக வரும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகம் எனவும், இதை சோற்றில் பூசணிக்காயை மறைப்பது போல் ஒன்றிய அரசு மறைக்க நினைப்பது வெளியே தெரிந்துவிடும் எனவும் கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், பல்வேறு அணி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
போய் சேரும், உங்களை பயணம் சிறப்பாக அமையும், பாதுகாப்பாக அமையும் என்று தமிழ் பேசுகிறார்கள். ஆனால் நானோ நீயோ சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்தாலும் சரி, சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வந்தாலும் சரி, சென்னையிலிருந்து கோவைக்கு வந்தாலும் சரி, சென்னையிலிருந்து திருச்சிக்கு வந்தாலும் சரி, சென்னையிலிருந்து சேலத்துக்கு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே ஓட்டப்படுகிற இந்த விமானங்களினுடைய அறிவிப்பு என்றைக்காவது தமிழிலே இருக்கிறதா? அதுவும் இந்தியில் தானே சொல்லுகிறீர்கள். அப்புறம் எப்படி நீங்கள் தமிழ் பிடிக்கும் என்று சொல்கிறீர்கள்? உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கிற விமான நிலையத்தில் கூட தமிழ் இல்லையே. திருக்குறள் சொல்லுகிறார்களா? விமானத்தில் ஏறணும்னு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் ஓமற்று சொல்லுகிறார்களா? இல்ல சகோதரிகளுக்காக எழுதினாரே திருக்குறள், தற்காத்து தற்கொண்டான் பேணி தகசார்ந்து சொற்காத்து சோறில்லால் பெண்ணெடுத்து என்று குடும்ப பெருமையை சொல்றதற்காக எழுதினாரே, அதை சொல்றீங்களா? சிங்கப்பூர்.